Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாவைக்காய் இப்போ தான் போய் மாடியில் பறிச்சேன், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ஆனால் நல்லா பச்சை பச்சேன்னு இருந்தது. நாளாகி பச்சைனாலேயே என்னமோ உள்ளே சவப்பாக இருக்குது. ஆனால் நான் இதோட சேர்த்து தான் போட போகிறேன். ரெண்டு பச்சை பாவக்காவும் ஒரு வெள்ளை பாவக்காவும் பறிச்சிட்டு வந்தேன். அதில் இப்போ சாம்பார் வைக்க போகிறேன். சாதாரணமாக புளிக்குழம்பு வைப்போம், அப்புறம் பிட்லா வைப்போம், பொரிப்போம், வறுப்போம், இதெல்லாம் செய்வோம். ஆனால் சாம்பார் வச்சுருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. சாம்பார் ரொம்பவே சுவையாக இருக்கும். அதுக்கு பருப்பு தேவையான அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, கொஞ்சம் வெந்தயம் போட்டு நம்ம வந்து இதை பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாரி, இதோட நம்ம இது போடணும், அதை மறந்துட்டேன் பாருங்கள். வெங்காயம் ஒரு பத்து இருபது வெங்காயம். அப்புறம் தக்காளி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் தக்காளி வந்து முடிய போகுது. அதனால் வந்து கொஞ்சம் நாட்டு தக்காளி இருந்தது, அதுக்கப்புறம் செரி டொமேட்டோ எல்லாம் கலந்து போடுறேன். நீங்கள் வந்து எப்படி அளவு வச்சுக்கணும் அப்படின்னாக்கா மூணு பெரிய தக்காளியாக மூணு தக்காளி போட்டுக்கோங்க. சில பேருக்கு இப்படி போட்டால் பிடிக்காது அப்படின்னா அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கோங்க, சரிங்களா? எனக்கு இப்படி போட்டால் தான் பிடிக்கும். இப்போ நம்ம விசில் வச்சு எடுத்துக்கலாமா? குக்கர் வச்சாச்சு. உங்களுக்கு எத்தனை விசில் வந்தால் பருப்பு நல்லா வேகணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் சாதாரணமாகவே நல்லா கொள்ளைய வேக வச்சு நிறைய விசில் வச்சு கடைஞ்சி விட்டு சாம்பார் செய்வீங்களே, அப்படி நான் செய்ய மாட்டேன். நல்லா ஒரு ரெண்டு விசில், ஒரு விசில் ஹைலேயும் ஒரு விசில் சிம்லேயும் வைப்பேன்னா அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வெந்திருக்கும், ஆனால் அது முழுசாக இருக்கும். அந்த மாதிரி வச்சா தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணும். நீங்களும் வேணால் ஒரு தடவை அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அது அங்கே விசில் வர்றதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் விட்டுருக்கேன். இப்போ இந்த பாவக்காவை அதில் போட்டு நல்லா இதுலேயே எண்ணெயிலேயே அந்த பாவக்காய் வந்து வெந்துடணுங்க. அந்த அளவுக்கு இதை வதக்கணும். ஸோ கரெக்டாக இருக்கும். அதுவும் ரெடியாக இதுவும் ரெடியாக. வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு ரெடி ஆகட்டும். பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். கடைஞ்செல்லாம் விட வேணாம். இங்கே ஒரு பாத்திரம் வச்சு அதே ஆயில் தான். ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு போட்டுக்கலாம், பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைகளும் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு சாம்பார் பொடி கொஞ்சமாக மல்ல வத்தல் பொடி ரெண்டும் போட்டிருக்கேன். ரொம்ப நேரம் இதை இது பண்ண வேண்டாம், கரைஞ்சிரும். அதனால் இதை போட்ட உடனேயே பாவக்காவையும் அதில் போட்டுடலாம். அப்போ தான் இந்த மசாலெல்லாம் சேர்ந்து பாவக்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சிம்மில் வச்சுருக்கேன், இல்லாட்டி ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்லா இப்போ வதக்கிட்டோம். இப்போ அந்த பருப்போடு கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ நல்லா கொதிக்க வைக்கலாம். பாவைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதுவும் வேகட்டும். அதுக்கப்புறம் கடைசியாக இறக்கும்போது நம்ம புளி கரைச்சி விடணும்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம புளி கரைசல் விட்டுக்கலாம். நான் அதிகமாக புளியெல்லாம் ஊற்ற மாட்டேன் சாம்பாருக்கு. சரி, இதுக்கு கொஞ்சம் ஊற்றினா நல்லாயிருக்கும், அதனால் ஊற்றிருக்கேன். கொதிச்சப்புறம் இறக்கிட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை போட்டு இறக்கிட்டா சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதில் வந்து ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும் சாம்பார்னு நினைக்காதீங்க. ஒரு அறுசுவை இதில் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, இதையே ஊற்றி ஊற்றி வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சுவை. நான் கொஞ்சோண்டு டேஸ்ட்டு கூட பார்த்துட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.